சென்னை புத்தக கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி பதினொன்றாம் தேதி கேலக்ஸி பதிப்பத்த பதிப்பத்தாரின் ஆறு புத்தகங்களை இன்று அரங்கு எண் ஐநூற்றி இருபத்தி ஒன்றில் கலக்கல் பதிப்பகத்தாருடைய முன்பு வெளியிடுவதிலே மகிழ்ச்சியும் பேரானந்தமும் அடைகின்றேன். அதிலும் மதிப்புக்குரிய கவிஞர் எழுத்தாளர் பெரியவர் நா. முகமது அவருடைய கூத்தாட்டு என்ற இந்த புத்தகத்தை வெளியிட்டு பேசுவதிலும் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதுவரை ஆறு புத்தகங்களை எழுதியுள்ள அவர்கள் இன்னும் பல நூறு புத்தக இறைவனிடம் பிரார்த்தித்து அதற்கான அவருக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் எழுத்து வளமையை வழங்க உங்கள் அனைவர் சார்பாகவும் எனது சார்பாகவும் தமிழின் சார்பாகவும் நான் அன்புடன் கேட்டு இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி.